ஹரஹரம பார்வதிபதஜே ஹரஹர மகாதேவ தென்னாடுடைய சிவனை போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மணம் வைத்து அருள்வாய் சச்சரவின்றி தேவே இஜகம் வாழ தாதா நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்வரம் அன்பார்ந்த எங்களுடைய ஆத்திரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவண மாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீட்டம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமணம் அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் நமது ஆத்திரேஜா தொலைக்காட்சியின் வாயிலாக பலவிதமான எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் எல்லோருக்கும் தெரியும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் ஜோதிட நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி வரிசையில் பலன்கள் மாத பலன்கள் என்னென்ன சிறப்பாக ஆன்மீகத்தில் விரதங்கள் இந்த மாதிரிலாம் என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம் அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதாவது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பேர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துனால் நவ அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் ஒரே ஒரு கிரகம் அதிக பாதிப்புகளையும் தரக்கூடிய கிரகம் சனி பகவான் அந்த சனி பகவானுடைய பேர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷத்துக்கு தான் நடக்கும் சாதாரண விஷயம் இல்லை இந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நன்மை பெறக்கூடிய ராசிகள் அதிக நன்மைகளை பெறலாம் அதே சமயம் தீமை பெறக்கூடிய ராசிகளும் அதிகமான தீமைகளையும் பெறலாம் அதாவது மற்ற கிரகங்கள் மாதிரி இந்த குரு செவ்வாய் புதன் இவங்க மாதிரிலாம் போனால் போகட்டும் அளவாக அடிப்போம் அப்படிலாம் சனி எப்போவுமே இருக்க மாட்டார் சனியை பொறுத்த வரைக்கும் கட் அண்ட் ரைட் இப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் நன்மைனால் என்ன மாதிரி நன்மை செய்கிறக்கு ஆள் இல்லை தீமைனா என்ன மாதிரி கெடுதல் பண்ணி வந்து ரூலாக இருக்க ஆள் இல்லை அந்த மாதிரி பண்ணக்கூடிய கிரகம் சனி அதனால் அதனால தான் அவருக்கு அதிகப்படியான வருஷங்களும் கொடுத்துருக்காங்க அதாவது மற்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒம்போது கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு பயிற்சியாகும் சூரியன் ஒரு மாத காலத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஏறார் சந்திர பகவான் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறார் செவ்வாய் புதன் சுக்கிரன் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் பயிற்சி ஆயிடுது சனி பகவான் மட்டும்தான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒன்றரை வருஷம் குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறாங்க அதில் இருக்கிற ஒம்போது கிரகங்கள்லேயே அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்தினால் சனி பகவான் தான் அப்பேற்பட்ட அந்த சனி ஆகப்பட்டவர் வருகின்ற மங்களகரமான குரோதி வருடம் பங்குடி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வந்தது இருபத்தி ஒம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார் இப்போ கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன விதமான நன்மைகளை கொடுக்குறார் அப்படிங்கிறதான் இதில் பார்க்கணும் பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னு எடுத்துனால் எல்லாமே சனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படி சொல்லக்கூடாது சனைச்சரண் சனைகி ப்ளஸ் சரண் சனைஸரன் பேர் ஏன்னா சனைஸ்தரன் அப்படின்னா சனைகி அப்படிங்கிற வார்த்தைக்கு மெதுவா மெல்ல ஸ்லோ அப்படிங்கிற அர்த்தம் சரண் அப்படின்னா நடப்பவன் அப்படின்னு அர்த்தம் அதாவது மெதுவாக நடப்பவன் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு கால் ஊனமானவர் பின்னபாதம் மந்தகதி சோம்பேறித்தனம் இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதியை எப்போவுமே சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது இயங்க முடியாமல் தடுமாறுறது இதுக்கெல்லாம் வந்து சனி பகவான் தான் அதிபதி அவர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பார் அதனால் தான் மெதுவாக நடக்கக்கூடியவர் ஒரு கால் அவருக்கு கிடையாது ஏண்டி கேப்பிடுற மாதிரி அவர் அப்போ சனீஸ்வரன் அப்படின்னு எடுத்துனோம்னாலே யமராஜா யமாக்ரஜாய யமனுக்கு தம்பி கூட பிறந்தவர் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கெட்ட பலன்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் சனி நல்லா தான் சனியை கெட்டால் எல்லாம் பயந்துக்கிறது குரு பகவான் நன்மை தரக்கூடியவர் பொதுவாக குரு பார்க்கக்கூடிய நன்மை ஒருத்தர் ஜாதகத்தில் குரு பார்த்தால் கோடி விதமான நன்மைகள் ஏற்படும் சனியை வரைக்கும் பார்க்கக்கூடாது சைடில் நின்று தான் கும்பிடணும் பலவிதமான இன்னல்களை தர சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து மூன்றாம் இடம் மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக இருக்குது அப்பேற்பட்ட இந்த சனிப்பயிற்சி நான் சொல்லக்கூடிய தினத்தில் நடக்குது மார்ச் இருபத்தொம்போது நடக்குது நம்ம பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகள் யார் ஜாகிரதையாக இருக்கணும் யார் பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அது போக என்ன இதில் விசேஷம்னா நான் சொல்கிற மாதிரி இது கோச்சார பலன்கள் பொதுவான பலன்கள் தான் இது வந்து பொதுவாக அந்தந்த உண்டானது அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்தால் இந்த சனிப்பயிற்சி நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கலாம் பொதுவாக இந்த சனி பகவானை பிரீதியாக பிரீதி பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை அவருக்கு விசேஷம் இந்த சங்கு மலர் அப்படிங்கிற புஷ்பம் அவருக்கு விசேஷம் அதே மாதிரி நீலவரணமான வஸ்திரங்கள் ப்ளூ கலர் அப்படிங்கிற கலர் அவருக்கு ரொம்ப பிடிச்சது நீலக்கல் இதெல்லாம் எல் அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த தானியம் மேற்கு திசை அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த ஒரு திசை இந்த மாதிரி ஹேண்டிகேப்ட் ஊனமுற்றோர்களுக்கு தானம் பண்ணும் பொழுது அவர் திருப்தி அடைகிறார் இப்போ நிறைய சொல்லலாம் சனி பகவான் அப்படின்னு எடுத்தால் ஆயுள் காரகன் ஒருத்தனுடைய ஆயிலுக்கு அதிபதி சனி பகவான் அதே மாதிரி இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள் தொழிற்சாலைகள் ஃபேக்ட்ரி ஃபவுண்ட்ரி இண்டஸ்ட்ரீஸ் ஆயில் மில் வச்சுருக்கிறவங்க பெட்ரோல் எண்ணெய் வித்துக்கள் ஒரு தோல் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் சோஃபா இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க ஃபர்னிச்சர்ஸ் இந்த மாதிரிக்கெலாம் அவரது அதிபதி லெதர் ஒர்க் அதுக்கு அதிபதி ரப்பர் ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களா அதுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரங்கங்கள் கனிம வளம் உரங்கள் ரசாயனங்கள் அணு ஆயுதங்கள் பூச்சி மருந்துகள் பில்டிங் மெட்டீரியல்ஸ் அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான வாகனங்கள் வாகன உதிரி பாகங்கள் ட்ராவல்ஸ் இந்த மாதிரி வண்டி சம்பந்தமான அனைத்து துறை இதெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான் அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சியின் சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு கூடிய சனி பகவான் அதாவது சனிப்பயிற்சி இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைமுறையக்கூடிய சனிப்பயிற்சி கும் இந்த துலாம் ராசிக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கின்றது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் துலாம் ராசினாலே மிகச் சிறப்பானவர்கள் அறிவாளிகள் சுக்கரனுடைய வீட்டில் வரைங்க தான தர்மங்கள் இறை வழிபாடுகள் ஆன்மீக சிந்தனைகள் இரக்க குணமுடையவர்கள் பொருளாதாரத்தில் உள்ளவர்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் கல்வி கேள்விகள் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்பேற்பட்ட தங்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஐந்தாம் இடத்திலிருந்து துன்பத்தை கொடுத்து வந்த சனி பகவான் இப்பொழுது ஆறாம் இடத்திற்கு வந்து பலவிதமான நன்மைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார் நன்மைகள்னால் சாதாரண நன்மைகள் அல்ல அபரிமிதமான யோகம் நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி சனி பகவான் மூன்று ராசிகளுக்கு நன்மையை செய்வார் மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடம் உங்களது ஆறாம் இடமாக வருது இந்த வருஷம் இந்த ரெண்டாம் வருஷத்துக்கு அதீத யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் பட்ட கஷ்டங்களுக்கு விடுதலை சொல்ல முடியாத துயரங்களிலிருந்து விடுபடலாம் உடல் நலத்தில் பிரச்சனை சொன்னால் சிரிப்பாங்க எப்போ கேளுதோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான் சொல்லிகிட்டே இருக்கான் இவனுக்கு என்ன நல்லா இருக்கான் நம்ப படுற வேதனை நமக்கு தான் தெரியும் நலத்தில் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை வெளி தோற்றத்துக்கு நம்ம அழகாக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ளே புற்று தான் கரைஞ்சி போயின்னு இருக்கும் அப்போது அப்போ ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புங்கிறது தான் இப்போ உங்களுக்கு இருக்கிறதுலையே குருவாக இருக்கட்டும் மற்ற கிரகங்களாக இருக்கட்டும் அனுகூலத்தை செய்யக்கூடிய ஒரே ராசி துலாம் கடந்த நாற்பது ஆண்டுகளாக பட்டு வந்த கஷ்டங்களுக்கு விமோசனங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது ரெண்டு வருஷத்தில் அவங்கள நம்மளை ஏலனமாக பேசுகிறவங்க நம்மளை பார்த்து கைக்குட்டி சிரித்தவங்க பொருளாதாரத்துலையும் சரி மரியாதையிலையும் சரி நம்மளுடைய நடவடிக்கை நடத்தைகளையும் சரி அவமானப்படுத்துறவர்கள்லாம் இப்போ நம்மளை பார்த்து வியந்து ஆராய்ந்து அப்பாடா அவனா அப்படின்னு நம்மளை பார்த்து பயந்து உட்கார அளவு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போகிறார் சனி பகவான் ஆனால் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் துணிச்சலாக இறங்கி செய்யக்கூடிய ஒரு நேரம் நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டோம் வாழப்போகிறோம் போகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலம் இதை பயன்படுத்திக்கிறவங்க புத்திசாலித்தனர் இதில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ரெண்டரை வருஷத்தில் அதை சாகிச்சிக்கிறவங்க புத்திசாலிகள் ஏன்னா இதை விட்டால் இந்த மாதிரி பொண்ணான வாய்ப்புங்கிறது நம்ம காலகட்டங்களில் வாழ்க்கையில் வராது அதனால் அதற்காக தான் இந்த பலன்களை முன்கூட்டியே சொல்கிறது நாங்கள் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் எச்சரிக்கையாக நாங்கள் முன்னாடி பலன்களை சொல்கிறதுக்கு காரணமே அதுதான் துலாம் ராசிங்கும் பொழுது பலவிதமான நன்மைகளை அடையக்கூடிய ஒரு நல்ல நேரமாக விளங்குது இதெல்லாம் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தில் நான் சொல்லக்கூடியது பூரா புலிப்பாணி சித்தர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புளிப்பானி சித்தர் எழுதி வைத்த நூல்கள் அதிலிருந்து எடுத்து விளக்க உரையை கொடுக்குறேன் அதனால் இதில் என்ன இருக்கோ அதை நம்ம அனுபவிக்கணும் நல்லதும் வரலாம் சில ராசிகளுக்கு தீமையும் வரலாம் தீமையான ராசிகள் கண்டிப்பாக பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அதில் துலாம் ராசியான ஆறாம் படத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் நமக்கு என்ன நன்மைகளை செய்வரா அப்படிங்கிறத பார்க்குறோம் எல்லா வித சௌக்கியங்களும் உண்டாகும் எடுத்தோடனே சொல்கிறார் எல்லா விதமான சௌபாகிய சௌக்கியங்களும் ஏற்படும் நன்மைகளும் வசதி வாய்ப்புகளும் பெருகும் உடல் சீராகும் அதான் சௌக்கியம்னா சௌக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்குறோம் இல்லை உடல் இருக்கா எந்த கஷ்டமும் இல்லையா சந்தோஷமாக இருக்கீங்களா சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது தான் எடுத்தோன்னே சொல்கிறாரு சத்ரு ஜெயம் நம்மளை போட்டு ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த எதிரிகளிடத்தில் நம்ம மீண்டு வந்து ஜெயத்தை வெற்றியை காணக்கூடிய ஒரு திருநாள் அப்படிங்கிறது வந்தாச்சு நமக்கு சத்ரு ஜெயம் எதிரிகளிலிருந்து எதிரிகளிடத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது ஏற்படுது ரோக நிவிருத்தி ரோகம்னா வியாதி அழக நடு அதாவது உடல்நலக் கோளாறுலேருந்து மருத்துவ ரீதியாக வெளியில் வந்துடலாம் வியாதியிலிருந்து வெளியில் வரோம் அழகு பொருந்திய திருமணம் பெண்ணாக இருந்தால் ஆண் ஆணாக இருந்தால் பெண் அழகு பொருந்திய வரண் சேர்க்கைன்னு போட்டிருக்கார் அருமையான திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார் சந்தோஷத்தை கொடுக்கிறார் மனைவி மக்கள் குழந்தைகள் வாரிசுகள் இடம் பொருள் ஏவல் ஆட்கள் உண்டாக்குறார் இடம் வாங்கலாம் மனை வாங்கலாம் வீடு கட்டலாம் கட்டியை வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது வம்சவர்த்தி ஏற்படும் குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார் பூமி லாபம் புதிதாக அதாவது நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டானது அப்படிங்கிறது மனை லாபம்னு சொல்லுவான் பூமி லாபம்னா நிறைய பேர் இருக்குது விவசாய பூமி வாங்கலாம் பெரிய பூமியை வாங்கி சைட்டு பிரித்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணி அதையும் வியாபாரம் பண்ணலாம் அந்த அதுக்கு தான் பூமி லாபம்ங்கிறத போட்டிருக்காரு பூமி லாபம் ஏற்படும் மகிழ்ச்சி அடையலாம் சொத்துக்கள் பலவிதமான விதத்தில் வந்து சேரும் எதிரிகள் நோயிலிடமிருந்து விடுபட விடுதலை ஏற்படும் ஏன்னா ரிணரோக சத்துருஸ்தானம் எதிரிகள் அறவை அழிவார்கள் நோயிலிருந்து விடப்படக்கூடிய அமைப்பு கடன் தொல்லை நிவர்த்தி சந்தோஷத்தை அனுபவித்தல் வியாபாரத்தில் பெருமடங்கு லாபம் எந்த வியாபாரம் என்னாலும் சரி பெருமடங்கு லாபத்தை கொடுக்கிறார் உத்தியோகத்தில் உயர்வு பதவி உயர்வு சம்பள உயர்வு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும் குறிப்பாக காவல்துறை மின்சாரம் ரயில்வே விமானம் கப்பல் போக்குவரத்து துறை இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பான யுகம் அப்படிங்கிறது கொடுக்கிறார் நெடுநாள் நினைத்திருந்த காரியங்கள் எல்லாம் தடையின்றி நடைபெறக்கூடிய அமைப்பு விடுநாள் கடம்பு நினைவாகும் குழந்தைகளால் மகிழ்ச்சி அரசாங்கத்தால் பாராட்டு ராஜசன்மானம் ராஜ மரியாதை தொழில் மாற்றம் மாற்றமான தொழிலில் முன்னேற்றம் எதிர்பார்த்ததை விட படமடங்கு தொழிலில் முன்னேற்றம் தொழிலில் இருந்து வந்த போட்டி புராணங்கள் விலகும் எதிரிகள் அறவே ஒழிவார்கள் நம்ம காட்டில் மழை நம்ம மட்டும்தான் ராஜா தனிக்கேற்ற ராஜாவாக இருக்கலாம் வீடாக இருக்கட்டும் நாடாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் நமக்கென்ற ஒரு தனித்திறமை அரசியலில் சாதிக்கலாம் வெற்றி பெறலாம் ஏவலாட்கள் வேலையாட்கள் தானாக வந்து சேர்வார்கள் பனிச்சுமை குறையும் பதவி அதிகாரம் தானாக தேடி வரும் பணவரவு அதிகரிக்கமாக இருக்கும் மிக மிக சிறப்பான ஒரு நன்மை பெறக்கூடிய நேரம் அப்படின்னு எடுத்து என்றால் துலாம் ராசிக்கு இந்த நேரம்தான் எனவே இது நான் சொல்வதெல்லாம் உண்மையான பலன்கள் ரிஷிகள் முனிவர்கள் எழுதி வைத்து சென்ற பலன்கள் இதில் மாற்றம் இருக்காது சத்திய வாக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் எனவே இந்த பலாபலங்களை மிக சிறப்பான பலாபலங்களை நமது துலாம் ராசி நழுவ விடாமல் முழுவதுமாக அனுபவித்து இந்த சனிப்பயிற்சியை கொண்டாடி எல்லாம் வல்ல சனி பகவானுடைய திருவர்களுக்கு பாத்திரமாக கேட்டுக்கொண்டு வாழ்த்து விடைபெறுகிறேன் நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சரவண மாணிக்க சிவாச்சாரியர் முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி பீடம் சங்கரமடத்தில் காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிட துறையில் இருக்கோம் எங்கள் அப்பா எல்லாம் தாத்தாலெல்லாம் ஜோதிட வித்வான்கள் அதாவது ஜோதிட விற்பனர்கள் ஆராய்ச்சியாளர்கள் பல புஸ்தகங்கள் நூல்கள் எழுதுனவங்க அந்த வகையில் அவர்களோட எனக்கு சின்ன இருந்தே நிறைய பரிட்சயம் நிறைய தொடர்புகள் இந்த ஜாதகத்தை பற்றி ஜோதிடத்தை பற்றி ஆன்மீகத்தை பற்றி இதில் எல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலேருந்து என்னை பள்ளி படிப்பு தான் படிக்க சொல்கிறாங்க அப்படி இருந்து எனக்கு இல்லாமல் வேதம் ஆகமும் இந்த மாதிரி பூஜை முறைகள் ஜோதிடம் இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கள்கிட்ட ஐம்பது அறுபது மாணவர்கள் படிச்சிருக்காங்க வேதம் ஆகமும் ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்றும் வச்சுருக்கோம் ஒரு பன்னிரண்டு வரும் இதற்காக இதெல்லாம் சொல்றேன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள் சில பேர் நம்பலாம் விஞ்ஞானத்தை நம்பலாம் விஞ்ஞானமே தான் எடுக்கப்பட்டது ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில் அப்போ இதில் இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்தென்ன பலன்கள் இதை வைத்து ஆராய்ந்து நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மையை சொல்ல முடியும் அதில் அனுபவம் தேவை உண்மையான ஜோதிடராக இருக்கணும் நிறைய படிச்சிருக்கணும் அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும் எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா பார்த்துக்கங்களேன் ஒரு தலைமுறை நூறு வருஷம் இருந்தால் கூட ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா எத்தனை பார்த்துக்குங்க அவ்வளோ ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்கோம் என்னுடைய மகனும் அதை பண்ணிட்டு இருக்கான் அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள் ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது அது புத்தா பொதுவான பலன்களை தான் குறிக்கும் அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழு பலன்களையும் தரக்கூடியது அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்போது இந்த மாதிரி பயிற்சி தருவாயில் சனி சரியில்லை குரு சரியில்லை ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தேமையிலிருந்து விடுபடலாம் அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும் என்ன தசாபதி நடக்குது என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது யோகங்களே இரநூத்தம்பது யோகங்கள் குறிச்சிருந்தாலும் யோகம் நீச்ச யோகம் இந்த மாதிரி நிறைய சந்தர்ப்பங்களை யோகம் இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு எப்போ இப்போ என்னென்ன நேரம் வரும் எப்போ லாற்றி அடிக்கும் அதில் இடம் வரும் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை உத்தியோக வாழ்க்கை புத்திர வாழ்க்கை பொருளாதாரங்கள் இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும் அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பயிற்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்கிராலிங்கில் வர என்னுடைய நம்பரில் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மா தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்